YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற எதிர்நீச்சல் சீரியலில் இதுவரை குணசேகரனின் வக்கிரமத்தையும் கொடூர புத்தியையும் காட்டி ஒவ்வொருவரையும் ஆட்டி படைத்தார். ஆனால் கடைசியாக தர்ஷினி விஷயத்தில் தோற்று போனதால் அடிப்பட்ட பாம்பாக அடங்கிவிட்டார். ஆனால் அது வெறித்தனமாக ஒவ்வொருவரையும் கொத்துவதற்காகத்தான் பதுங்கியிருக்கின்றார். அந்த வகையில் முதல் பலிகேடாக ஞானம் சிக்கிவிட்டார். அதாவது ஞானம் சுயபுத்தி இல்லாதவர் என்று அனைவருக்கும் தெரியும். அதனால் அவரை ஈஸியாக கவுத்து விடலாம் என்று பிளான் போட்டுட்டாரு. அதற்கேற்ற மாதிரி அவரும் நான் வாழ்க்கையில் சாதிக்க போகிறேன், பிஸ்னஸ் பண்ண போறேன்னு கொடிக்கட்டி பறக்க போகிறேன் என்று வாய் சவடால் விட்டு கொண்டிருந்தார். இந்த சான்ஸை சரியாக குணசேகரன் பயன்படுத்தி கொண்டார். அந்த வகையில் கரிகாலன் மூலமாக ஞானத்துக்கு மிகப்பெரிய ஆப்பை வைத்து விட்டார். அது தெரியாமல் ஞானம் வானத்துக்கும் பூமிக்கும் குதித்து இனி என் பேர் சொல்லும்படிதான் இந்த குடும்பம் அமைய போகின்றது, அந்த அளவுக்கு நான் முன்னேறி காட்டுவேன் என்று குதிக்கின்றார். இவரை தொடர்ந்து குணசேகரனின் அடுத்த டார்கெட் நந்தினி. அந்த வகையில் கதிருக்கு வீக்னஸ் பாயிண்ட் என்று எது என்று நன்றாக தெரியும். அதன் மூலம் குணசேகரன் ஸ்கெட்ச் போட்டு கதிரை சிக்க வைக்க போகின்றார். முன் செஞ்ச பாவம் காலம் காலத்துக்கு தொடரும் என்று சொல்வதற்கு ஏற்ப கதிர் இப்போது திருந்தினாலும் பழைய விஷயங்களை கிண்டி கிளறப் போகின்றார் குணசேகரன். அதனால் குணசேகரன் செய்த தவறுகளை கண்டுபிடித்து அதை வைத்து கதிர் நந்தினி வாழ்க்கையில் கும்மி அடிக்கப் போகின்றார். இதற்கிடையில் ஞானம் பிசினஸில் தோல்வி அடைந்து தோற்று போய் நிற்கும் பொழுது ரேணுகா எனக்கு இவர் வேண்டாமே என்று தலை தெறிக்க ஓடப் போகின்றார். இதே மாதிரி கதிருக்கும் நந்தினிக்கும் இடையில் பிரச்சனை வரும் பொழுது நந்தினி கதிரை விட்டு பிரிய வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி ஒவ்வொருவரையாக பிரித்து நான்கு பெண்களின் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை தடுக்கும் வகையில் குணசேகரன் குறிவைத்து விட்டார். ஏற்கனவே ஈஸ்வரி புருஷன் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டார். இவரை தொடர்ந்து ரேணுகாவும் அதனையே செய்ய போகின்றார். அதன் பிறகு கதிரை கவுத்து நந்தினியையும் அந்த முடிவை எடுக்க வைக்க போகின்றார். கடைசியில் மிஞ்சி இருப்பது ஜனனிதான். இவருக்கும் மிகப்பெரிய தூண்டிலை போடுவதற்கு தயாராகத்தான் குணசேகரன் இருக்கின்றார். ஆக மொத்தத்தில் கடைசியில் இந்த நான்கு பெண்களும் கணவர்களை விட்டு பிரித்த பின்பு சொந்த காலில் ஜெயிப்பதற்கான முயற்சிகள் நடைபெறப் போகின்றது. இப்படிதான் இந்த கதையும் அமைய போகின்றது.